ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக க்யூக்காக ஒரு காரக்குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கடாய் வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுங்க, நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் அந்த கேப்லேயே வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன், உரிச்ச பூண்டா. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு நிமிஷம் வதங்கினோடனே இப்போ நான் வந்து ஒரே ஒரு குட்டி தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இந்த கேப்பில் நான் வந்து காயெல்லாம் கட் பண்ணிட்டேங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு தான் இன்றைக்கி காரக்குழம்பு செய்ய போகிறேன். ஸோ நல்லா ஒரு ரெண்டு முருங்கைக்காவும் ஒரு ரெண்டு கத்திரிக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் உங்களுக்கு ஏற்ற சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்த வெங்காயம், தக்காளி, காயெல்லாம் ஒன்று சேர்ந்து வரட்டும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். நான் கல் உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் சால்ட் உப்பு சேர்க்குறீங்கன்னா பார்த்து அளவாக போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கேப்பில் ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு வச்சுட்டேங்க. ஏன்னா குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே அது ஊறிச்சேன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், சீக்கிரம் நமக்கு கையில் மேஷ் பண்ண வரும், அதுக்காக தான். இப்போ இதில் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு கரண்டி அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வேகணும்ல, அதுக்காக தான். எப்போவுமே முருங்கைக்காய் கத்திரிக்காய் வந்து சீக்கிரத்தில் வெந்துடும், உருளைக்கிழங்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாது கொஞ்சம். ஸோ அதனால் தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஊற வச்ச புளியை வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். புளியை ஊற்றி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டுங்க. நல்லா புளியோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் எனக்கு வந்து உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ புளியோட வாசனை போன பிறகு நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். ஏன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். லாஸ்ட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்தனாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான பக்காவான ஒரு காரக்குழம்பு ரெடிங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக பக்காவாக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி காரக்குழம்பு தான். உங்கள் வீட்டில் என்ன குழம்பு சாப்பாடுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.